Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விவசாயம் செய்யும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போகிறதா மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நாலாயிரம் ரூபாய் எல்லா விவசாயிகளுக்குமே கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட விவசாயிகளுக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த நாலாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். அதுக்கான ப்ரொசீஜர் என்னங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் விவசாயம் பண்ணலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, இந்த வீடியோவை நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுறது மூலியமாக ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா பயனடைவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகளுக்கு நாலாயிரம் ரூபாய் உதவி, உடனே இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் டேக்கு முன்னாடி ஆர்டிக்கலில் மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இந்த நாலாயிரம் ரூபாய் கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட விவசாயிகளுக்கு மட்டும்தான் கிடை மட்டும்தான் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதாவது விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு மூன்று தவணையாக அந்த பிரதான் மந்திரி சம்மன் நிதி மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. கரெக்டுங்களா? பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி எனப்படும் பிரதமரின் விவசாய நிதியுதவி திட்டத்தின் கீழ் நலிந்த விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் மூன்று தவணையாக ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி மத்திய அரசு வழங்கி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இதுவரை எட்டு தவணைகளுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. எட்டாவது தவணை பணம் இன்னும் சில விவசாயிகளுக்கு சென்று சேரவில்லை என கூறப்படுகிறது. இதுவரை இந்த PM Kisan, இந்த பிரதான் மந்திரி சம்மன் நிதியில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணலையோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இந்த மாதம் எண்டு, இந்த மாதம் ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் கால அவகாசம் வந்து பார்த்தீங்கன்னா நீடிச்சிருக்காங்க. நீங்கள் இது வரைக்கும் விவசாயியாக இருக்கீங்க, இந்த வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் எனக்கு வந்து வாங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் எண்டுக்குள்ளே உங்களுடைய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி வைக்கலாம். ஆஃப்லைன்லேயும் உங்களுடைய ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. PM Kisan திட்டத்தின் கீழ் இதுவரை ஒரு தவணை நிதியுதவி கூட பெற முடியாத விவசாயிகள் தற்போது பதிவு செய்தால் எட்டாவது தவணை மற்றும் ஒன்பதாவது தவணை பணத்தை சேர்த்து வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி மொத்தம் நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். முக்கியமாக முக்கியமான விஷயம் என்றால் PM Kisan திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெறுவதற்கு ஆதார் கார்டு அவசியம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எனவே ஆதார் கார்டு இல்லாமல் இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் நிதியுதவி பெற முடியாது. விவசாயிகள் தங்களது பெயரை இணைத்தாலும் ஆதாரை முறையாக இணைக்காவிட்டால் நிதியுதவி வங்கி கணக்குக்கு வராமல் முடக்கவிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
பயிரிடக்கூடிய நிலங்கள் தங்களது பெயரில் வைத்திருக்கும் விவசாயிகள் விவசாயிகளின் குடும்பங்கள் PM Kisan நிதியுதவி பெற விண்ணப்பிக்கலாம். கிராமப்புற மற்றும் நகரப்புற பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். அதே நேரம் நிறுவன விவசாயிகள், மாநில மற்றும் மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தன்னாட்சி அமைப்பு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், அரசிய அரசியலமைப்பு பதிவுகளை வசிக்கும் உழவர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பொறியாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள், மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் அதிகமாக ஓய்வூதியம் பெறுபவர்கள் போன்ற போன்றோர் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது என குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறத இந்த இடத்துல டீட்டெயிலாக சொல்கிறாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்கலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணவே முடியாது அப்படிங்கிறத அந்த இடத்துல தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைக்காது. இப்போ இந்த ஆர்டிக்கல் படி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து PM Kisan அந்த வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இது வரைக்கும் நான் வந்து வாங்கவே இல்லை, எனக்கு இந்த நாலாயிரம் ரூபாய் வேணும், அந்த ஒன்பதாவது தவணை பத்தாவது தவணை வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக நாலாயிரம் ரூபாயா உங்களுக்கு வந்து போட்டு விட்ருவாங்க. அதுக்கு நீங்கள் இப்போவே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தான் அந்த நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஆர்டிக்கல் மூலியமாக அவங்க வந்து சொல்ல வராங்க. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வாங்காமல் இருக்கீங்களோ தயவுசெய்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு கொடுக்குற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான அமௌண்ட்டு, நம்ம அமௌண்ட்டையே தான் திருப்பி நம்மக்கிட்ட கொடுப்பாங்க, அது யாருக்கும் தெரியாது. அதனால் இலவசமாக கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்கீம் ஃபண்டையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். நம்ம விவசாயிகளுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் விவசாய நண்பர்கள், உங்களோட சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது வந்து தெரியறது கிடையாது. நம்ம சேனல் மூலியமாக போய் சேரட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.